அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. இன்று நாம் பலர்களை பலவிதமான பொறுப்புகளுக்கு நியமிக்கின்றோம். அந்த பொறுப்புகளிலும் பண பொறுப்புகள், பொருளாதார பொறுப்புகள் என்று வரும் பொழுது அந்த பொறுப்புகளுக்கு நம்பிக்கையானவர்களை மாத்திரமே நாம் நியமிக்கின்றோம். அப்படி நம்பிக்கையாக நியமிக்கப்பட்ட நம்பிக்கையாளர்களும் சில வேளைகளில் மோசடிகள் செய்கிறார்கள்.
நம்பிகள்
நம்பிக்கையாக ஒப்படைக்கப்பட்ட அந்த பண பொறுப்பு, பொருளாதார பொறுப்பை உதாசீனம் செய்கிறார்கள், மனம் சுளிக்கும்படி நடந்து கொள்கிறார்கள். பலவிதமான மோசடிகள், தில்லுமுள்ளுகள், களவுகள் அந்த பொறுப்பிலே நடக்கிறது. இது போன்ற ஒரு சம்பவத்தை பின்னால் பார்ப்போம். இறை தூதர் நாயகத்தினுடைய இடம்பெறக்கூடிய ஒரு ஹதீஸ், மா ஷபிஅ நபியுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வ அஹ்லுஹு ஸலாசத ஐயாமின் திபாஅன் மின் குப்ஸி ஹின்தத்தின் ஹத்தா ஃபாரகத் துன்யா.
முஸ்லிமிலே
இறை தூதர் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் இந்த உலகத்தில் வாழ்ந்த காலங்களில் காய்ந்த ரொட்டி துண்டுகள் கூட தொடராக 3 நாட்கள் உண்டு வயிறு நிரம்பியது கிடையாது என்றால் என்ன ஒரு வாழ்க்கை வாழ்ந்திருப்பார்கள் என்று சிந்தித்து பாருங்கள்.
அவர்கள்
நினைத்திருந்தால் ஒவ்வொரு நாளும் வயிறு நிறைய உண்டிருப்பார்கள், சாப்பிட்டு இருப்பார்கள். பைத்துல் மாலினுடைய முழு அதிகாரமும் நாயகத்திடம்தான் இருந்தது. அப்படி இருந்தும் பைத்துல் மாலிலே அவர்கள் கை வைத்தது கிடையாது. என்ன ஒரு தலைவர், என்ன ஒரு வழிகாட்டி! இது போன்று வாழ்ந்துவிட யாராலும் முடியுமா? மக்களுடைய பணத்தில் கை வைத்தது கிடையாது, மக்களுடைய பணத்தை சூறையாடியது கிடையாது, மக்களுடைய பணத்தை களவெடுத்தது கிடையாது, மக்களுடைய பணத்தை உதாசீனம் செய்தது கிடையாது, மக்களுடைய பணத்தை தன் தேவைக்காக பாவித்தது கிடையாது, மக்களுடைய பணத்தை பொடுபோக்குத்தனம் காட்டியது கிடையாது, மக்களுடைய பணத்தில் தன் வயிறை நிறைத்து கொண்டது கிடையாது, மக்களுடைய பணத்தில் மாடி வீடுகள் கட்டியது கிடையாது.
மக்களுடைய.
பொறுப்புகள் கொடுக்கப்பட்டவர்கள் சரிவர பொறுப்புகளை நிறைவேற்றிக் கொள்ளுங்கள். இறைவனிடம் இருந்து நீங்கள் தப்பித்துக் கொள்வீர்கள்.